வணக்கம். பொதுவாக நாம் தனித்துவமாகவோ சராசரிக்கும் மேலோ இருந்தால்தான் வாழ்க்கையை வாழத் தகுதியானவர் என நினைக்கிறோம். அதற்கும் கீழானவராய் இருந்தால் நாம் தோற்றுப்போனதாய் கருதுகிறோம். பொதுவெளியில் எப்படியும் யாராவது ஒருவர் நம்மைவிட புத்திசாலியாய், வெற்றி பெற்றவராய், மகிழ்ச்சியானவராய் இருக்கத்தான் செய்வார்கள். நம் ஈகோவை திருப்தி செய்ய மற்றவர்களை குறைத்து மதிப்பிட்டு நாம் தான் உயர்ந்தவர்கள் என்று நம்மையறியாமல் சொல்லிக்கிறோம். இதன் காரணமாய் நம்முடைய முழு திறமையை வெளிப்படுத்த முடியாமல் போகும் நிலை ஏற்படும். நம்முடைய குற்றங்களையோ குறைகளையோ நம் ஈகோ ஒத்துக்கொள்ளாத போது நாம் அதை மற்றவர் மேல் பழிபோடுகிறோம். அலுவலகத்திலோ வீட்டிலோ ஏதேனும் ஒரு வேலையைச் சரிவர செய்யாத போது அதற்கு மற்றவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் உதவாததுதான் காரணம் என பழிபோடுவோம். ஒரு விவாதமோ சண்டையோ எப்படி ஆரம்பிக்கிறது என யோசித்துப் பாருங்கள். உறவுச் சிக்கலின் போது நாம் செய்ததோ சொன்னதோ தவறில்லை என நியாயப்படுத்த முயல்கிறோம். சில நேரங்களில் தவறு இரண்டு பேரின் மேலும் தான் என்று இருவருக்குமே தெரியும். ஆனால் இருவருமே பொறுப்பெடுத்துக் கொள்ளாத போதுதான் சிக்கலே. மற்றவர் மேல் பழியைச் சுமத்துவதால் நம்மோட எந்த அம்சம் இதுபோல ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துகிறது, நம்மை நம்முடைய முழு திறனோடு இயங்க விடாமல் தடுக்கிறது என்று கவனிக்க முடிவதில்லை. நம்முடைய குறைகளை கண்டுகொள்ளாமல் போவதின் மூலம் தற்காலிகமாக நாம் நல்லவிதமாக உணர முடியும். ஆனால் நம்முடைய பிரச்சனைகளுக்கு மற்றவர்தான் காரணம் என நம்பிக்கொண்டிருப்போம். நம்மை வளர்க்க வாய்ப்பு கொடுக்காமல் ஒரே இடத்தில் தேங்கிப் போக நேரிடும். சமீபத்தில் படித்த Mindset the Psychology of Success, Carol Dweck அவருடைய புத்தகத்தில் திறமை மட்டுமே வளர்ச்சியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும் என்ற மனநிலை வளர்ச்சியை தடுக்கிறது. கற்றலும் முயற்சியுமே வெற்றியை கொடுக்கும் என்கிறார். எந்த திறமையையும் கற்று வளர்த்து கொள்ள முடியும் என்கிறார். அதற்கு முதலில் நம்மிடம் குறை இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலை வேண்டியிருக்கிறது.